பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காலவேளையில் கூட நம்மிடத்தில் இருக்கிறதான அந்த விருப்பமும் செய்கையும் நம்மை விடுதலைக்குள்ளாக நடத்துகிறது என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்கிறதான ஒரு விருப்பம் இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது. எனக்கு இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், நான் தேவனிடத்தில் ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், யாக்கோபை போல ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிறதான நிறைய விருப்பங்கள் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா, அந்த விருப்பங்களை பெற்றுக்கொள்கிறதான, தேவன் கொடுக்கிறதான அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதான ஒரு முயற்சியோ அதற்கான விருப்பமோ அற்றவர்களாக காணப்படுகிறோம். வெறுமனே ஆசையானது என்ன பண்ணாது, ஒரு மனுஷனை அவன் நினைக்கிறதான அந்த விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நடத்தாது. மாறாக அந்த விருப்பத்தோடு கூடிய அந்த முயற்சி, அந்த விருப்பத்தோடு கூடியதான ஒரு சகாயம் என்ன பண்ணோன்னா, தேவனிடத்தில் எதிர்பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவனிடத்தில் நாம் எதிர்பார்க்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா நம்மை அந்த ஆசீர்வாதத்திற்குள்ளாக நடத்துகிறவராக இருப்பார். ஒரு எடுத்துக்காட்டாக பாருங்க, யோவான் 5ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஒன்றிலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீர் கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. பிரியமானவர்களே, இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நிறைய பிரசங்கங்களில் கேட்டிருப்பீர்கள், நிறைய முறை நீங்கள் படித்திருப்பீர்கள், உங்களுக்கு அதிகமாக தெரிந்ததான ஒன்றாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இதில் இந்த அந்த குளத்தின் அருகே இருந்ததானே அந்த 38 வருஷமாக வியாதி கொண்டிருந்ததான ஒரு மனுஷன் அவன் படுத்திருக்கிறான். இதில் ஆண்டவராக இயேசுவானவர் என்ன பண்ணுறாருன்னா, சொஸ்தமாக வேணும் என்று விரும்புகிறாயா? அப்போது இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதான விருப்பமானது நமக்கு என்ன பண்ணுது, அது விடுதலை கொடுக்கிறது. ஆனால் இவன் அநேக காலமாய் அந்த வியாதிஸ்தனாக இருக்கிறதான அவன் குளத்தின் அருகே கொண்டு போய் விழுகிறதற்கு யாரும் இல்லை என்று சாக்கு போக்குகளை அவன் சொல்கிறவனாக இருக்கிறான். இன்றைக்கு நிறைய பேர் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கான ஆசீர்வாதத்திற்கான வழியானது ஒரு திட்டம் தெளிவுமாக நமக்கு தெரிகிறதா இருக்கிறது. ஏன்னா சபைக்குள்ளாக வந்தால்தான் நமக்கு ஆசீர்வாதம். யாரெல்லாம் பேழையில் இருந்தாங்களோ அவங்க தான் அந்த ஜலத்திலிருந்து பேரழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். அப்போ இன்றைக்கு அந்த ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் விருப்பமும் அதற்கான முயற்சி இருக்கும் பொழுது தேவன் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆனால் இங்கே 38 வருஷமாக அந்த மனுஷன் வியாதி கொண்டிருந்து அவன் என்ன பண்ணுறான், அதற்கான எந்த விதமான ஒரு ஆரோக்கியமான ஒரு முயற்சியை அவன் எடுக்காதிருந்ததான ஒரு மனிதனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா, அந்த விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்திற்காக ஆசீர்வாதம் பெற வேண்டும், அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், யாக்கோபு போல ஆகணும், ஆபிரகாம் போல ஆசீர்வதிக்க பண்ணணும் அப்படின்னு நமக்கு நிறைய அநேக அந்த விருப்பங்கள் இருந்தாலும் அதற்கான சரியான முயற்சி நம்ம என்ன பண்ணுறதில்ல, முயற்சி எடுப்பதில் அதற்கான விருப்பமும் நம்ம செய்யாதபடினாலே நம்ம எங்கே தொடங்கணுமோ அங்கேயே இருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படியே தான் இருக்கிறது. அவர்கள் எங்கே ஆரம்பித்தார்களோ அங்கேயே தான் இருக்கிறது. அவங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள், சபைக்கு என்றைக்கோ ஒரு நாள் வருவாங்க. அதே மாதிரி அவங்க ஒருவேளை அவங்க வந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அந்த தொழுகையில் அவங்கள அந்த இடைப்பட்டதான அந்த காரியங்கள், அந்த தொழுகையின் நேரத்தில் அந்த இருக்கிறதான நேரங்கள் மாத்திரம் அவர்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதை கேட்பாங்க, வசனத்தை கேட்பாங்க, வசனத்தை என்ன பண்ணாங்க வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தொழுகை முடிந்து விட்ட பிறகாலே அவங்களுடைய செயல்பாடுகளானது மறுபடியும் இந்த 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த அந்த மனுஷனுடைய வாழ்வை போல தான் மாறிவிடுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய சூழ்நிலையில் நம்ம ஒரு முயற்சிக்கிறோம், கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறோம். ஆனால் என்ன பண்ணுறோன்னா அங்கே போய் இறங்க மாட்டோம், அதை நம்ம செய்ய மாட்டேன்றோம். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தால் தான் ஆசீர்வாதம்.
ஒரு ஸ்திரீ வெளியேறப்பட்டதான அந்த வெள்ளைக்கால் பரணியை எடுத்துன்னு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிரசின் மேல் ஊற்றினார். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அதை ஊற்றணும் ஊற்றணும்னு நினச்சிருந்தா இன்றைக்கு அந்த ஸ்திரீயை பற்றி அநேக இடங்களில் எங்கெங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த அம்மாவை பற்றி பேசுவாங்க அப்படின்னு அங்கே ஆண்டவராக இயேசுவானவர் சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை அந்த அம்மா அந்த தைலத்தை உடைச்சி ஊற்றவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு அவரை பற்றி பேசியிருக்க முடியாது. பிரியமானவர்களே, நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் நம்ம எல்லாமே நினைக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? சுவிசேஷத்தை சொல்ல நினைக்கிறோம், ஊழியத்தை செய்யணும்னு நினைக்கிறோம், ஊழியத்திற்காக நான் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஊழியத்திற்காக நான் அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறோம், நான் இன்னும் அநேக பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லுவேன்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாமே நினைத்தால் மட்டும் போதுமா? இன்னைக்கு நான் நினச்சினே இருக்கிறேன், நான் வேலை செஞ்சால் மட்டும் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் வேலை செய்கிறதில்ல அப்படின்னா நம்மளுக்கு எப்படி வருமானம் வரும்? நம்ம எப்படி நம்முடைய பிழைப்பை எப்படி நாம் நடத்த முடியும்? பிரியமானவர்களே, நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் நினைவுகளோடு ஒரு விருப்பத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடக்கூடாது. மாறாக விருப்பத்தோடு கூடியதான அந்த முயற்சியானது நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கிறது. அதனால தான் இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் அங்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்கான சொஸ்தமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டார். அப்போது நம்ம கூட ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று இருந்தான ஒரு விருப்பமானது நமக்கு இருக்கணும்னா அந்த விருப்பத்தோடு கூடியதான அந்த முயற்சியும் இருக்க வேண்டும். அப்போ முயற்சி இல்லாத ஒரு விருப்பம், முயற்சி இல்லாத ஒரு கனவானது நமக்கு ஒருபோதும் ஆசீர்வாதத்தை கொடுக்காது. இப்போது மந்திரி என்ன பண்ணுறாருன்னா அந்த ஏசாயா புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கையில் பிலிப்பு கூட போகிறார். சரிங்க, மந்திரி நல்லா படிக்கிறாருங்க, ஆனால் புரியல. அவர் படிப்பதோடு நின்று விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ரட்சிப்பு அன்றைக்கு கிடைத்திருக்காது. இந்த பிலிப்பு ரதத்தோடு போய் சேரும் பொழுது நீ வாசிக்கிறது புரியுதான்னு கேட்கும்போது, இல்லை நான் வாசிக்க முடியுதா, ஆனால் வாசிக்கிறது ஒருத்தன் எனக்கு விளக்கி சொல்லாவிட்டால் எனக்கு எப்படி புரியும்? அந்த சமயத்தில் பிலிப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது மந்திரி என்ன பண்ணுறாருன்னா, அவர் அந்த அந்த நேரத்தை அவர் காலம் தாழ்த்தவில்லை. உடனே என்ன பண்ணுறார், தண்ணீர் இருக்குதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதுக்கு தடை என்ன அப்படின்னு கேட்குறாரு. முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை. உடனே தண்ணீரில் இறங்கி அங்கே மந்திரி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார். அப்போது இங்கே அவருடைய விருப்பம், மந்திரியுடைய விருப்பமானது அந்த முயற்சியை உண்டாக்குறது. முயற்சியானது என்ன பண்ணுது, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா நிறைய சூழ்நிலையில் ஆசைப்பட்டு கொண்டு என்ன பண்ணுறோம், அங்கேயே இருக்கிறோம்.
அவருடைய சீஷர்கள் ஒருத்தன் சொன்னான், ஆண்டவரே ஏன் தாயாரும் தகப்பனை அடக்கம் பண்ணிட்டு வரணும் அப்படின்றான். இயேசுவானவர் சொல்கிறாரு, மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என் சிலுவை எத்தனை பின்பற்றுவான்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நாம் தேவனுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆசைகள் மாத்திரம், விருப்பங்கள் மாத்திரம் இருந்தால் மட்டும் போதாது. விருப்பத்தோடு கூடிய அந்த முயற்சி, அந்த முயற்சி எப்பொழுது நிறைவேறும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது. என் நாமத்தினாலே அவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவராக இயேசுவான சொல்கிறார். அப்போ இன்றைக்கு அவருடைய நாமத்தினாலே நாம் கேட்கும் பொழுது, பிதாவினிடத்தில் கேட்கும் பொழுது, பிதா தாமே நமக்கு எல்லா விதமான சகல நன்மைகளையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்போது இன்றைக்கு நம்முடைய காலங்களானது என்ன பண்ணன்னா, தேவனுடைய கரத்தில், கிறிஸ்துவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த விருப்பத்தோடு கூடியதான அந்த முயற்சி என்ன பண்ணுதுன்னா நம்மை படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்கிறது. என் வாழ்வு ஏன் ஆசீர்வதிக்கப்படலை, என் பிள்ளைகள் ஏன் சரியில்லை, நான் அவங்க இப்படி நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க இப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்காதீங்க. மாறாக அதோடு கூடிய அந்த முயற்சியை உங்கள் வாழ்க்கையில் தேவன் மீது நம்பிக்கை வைத்து அதை முயற்சி பண்ணுங்கள். தேவன் என்ன பண்ணுவார்? உங்களுக்கான ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் கொடுப்பார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.